வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம். ஏப்ரல் மாதத்திற்குள் ஏஎல் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிட எதிர்பார்ப்பு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம். ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைய அங்கீகாரம். யூன் சுக் யோலை தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு தென்கொரிய நீதிமன்றம் அனுமதி. இனி விரிவான செய்திகள். நேற்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் மண்ணெண்ணெய் விலை மாத்திரம் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் குறைத்துள்ளது. அதற்கமைய மண்ணெண்ணெய் விலை ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஏனைய எரிபொருட்களின் விலையில் மாற்றம் மேற்கொள்ளாதிருப்பதற்கு இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய ஒக்டோன் தொண்ணூற்றி இரண்டு பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி ஒன்பது ரூபாவாகவும் ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி எழுபத்தி ஒரு ரூபாவாகவும் தொடர்ந்தும் பேணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஒக்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை இருநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாவாகவும் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி பதிமூன்று ரூபாவாகவும் தொடர்ந்து மாற்றமின்றி பேணுவதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதத்துக்குள் உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை வெளியிட எதிர்பார்த்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகளுக்கு இடையில் பல கட்டங்களாக மதிப்பீட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை இறுதி செய்ய பொதுவாக நாலு மாத காலங்கள் தேவைப்படுகின்றன. அதனை குறைக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். ஏப்ரல் மாதத்திற்குள் பெறுபேறுகளை வெளியிட முடியும் என நினைக்கின்றேன் என அமித் ஜெயசுந்தர குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவை தொடர்பில் கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணை செய்வதற்கான அலகொன்றை நிறுவுவதற்காக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. தற்போது அரசு சேவை தொடர்பில் நாளாந்தம் அதிகளவு முறைப்பாடுகள் பெயர் குறிப்பிட்ட அனாமதேயமாகவும் ஜனாதிபதி அலுவலகம், பிரதமர் அலுவலகம் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் கிடைத்து வருகின்றன. அரசாங்கம் மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை பாதுகாப்பதற்கும் அரசு சேவையில் எதிர்பார்க்கப்படும் சாதகமான மாற்றங்களை மேற்கொள்வதற்காகவும் குறித்த முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளை விசாரணை செய்வதற்காக அமைச்சு மட்டத்தில் நாடு தழுவிய சேவையில் உள்ள முதலாம் தர அலுவலர் அல்லது புலனாய்வு செயன்முறை தொடர்பான அனுபவம் உள்ள அரசு சேவையின் முதலாம் தர நிறைவேற்று அதிகாரியின் தலைமையில் விசாரணை அலகொன்றை நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஜனாதிபதி யோன் சுக் யோலை தடுத்து வைத்து குற்றவியல் விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு தென்கொரிய நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. தென்கொரியாவில் பதவியில் இருக்கும் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்படுவது இதுவே முதல் முறையாகும். குறுகிய கால இராணுவ சட்டத்தை அமுல்படுத்தியமை தொடர்பில் ஆராய்வதற்காக அவருக்கு எதிராக கோரப்பட்ட பிடியாணைக்கு சியோல் மேற்கு மாவட்ட நீதிமன்றம் நேற்று அனுமதி அளித்துள்ளது. அவநம்பிக்கையின் பிரேரணையில் மூலம் பதவி நீக்கம் செய்யப்பட்ட யோன் சுக் யோல் கிளர்ச்சியை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் விசாரணைகளை எதிர்கொள்ளவுள்ளார். தனித்தனியாக அவரது பதவி நீக்கம் தொடர்பான வழக்கு அரசியல் அமைப்பு நீதிமன்றில் விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் அவரை தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு மாத்திரமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடருக்கு பின்னர் இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவர் ரோஹித் சர்மா தமது ஓய்வை அறிவிக்க உள்ளதாக டைம்ஸ் ஆப் இந்தியா செய்தி வெளியிட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் உயர் அதிகாரிகளும் தேர்வாளர்களும் இந்த விடயம் தொடர்பில் ரோஹித் சர்மாவுடன் ஏலவே கலந்துரையாடியுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரோஹித் சர்மா தமது தீர்மானத்தை மாற்றுவது சாத்தியமில்லை எனவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் உலக டெஸ்ட் சாம்பியன் கிண்ண தொடரின் இறுதிப் போட்டிக்கு இந்தியா தகுதி பெற்றால் ரோஹித் சர்மா அணியில் அங்கம் வகிப்பதற்கு விரும்பலாம் எனவும் டைம்ஸ் ஆப் இந்தியா தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். அனைவருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்கள். நன்றி.